உங்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான வாய்ப்பு, அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே குரு உங்கள் ராசியில் இருக்கும்போது நல்லா செய்வார். அது மட்டுமல்ல, இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத ஆலய தரிசனம் இருக்குது, தெய்வ தரிசனம் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நிறையா உண்டு. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ இந்த மாதம் பதினேழுக்கு அப்புறம் உங்களுடைய கலைத்துறையில் உங்களுக்கான அந்தஸ்து பெரிய லெவலில் கூடுவதற்கான வாய்ப்பு, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் அறியப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் விஷயங்களில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை, போராட்டங்கள் உண்டு. உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. யாருக்கெல்லாம் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் டூர் போகிறதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நாளாக பெரிய லெவலில் நோய் இருக்குது, கிரானிக்கான அந்த நோயினால் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நீங்கள் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நோய் மட்டுமல்ல, ரொம்ப காலமாக எனக்கு கடன் இருக்குங்கிறவங்களுக்கும் எதிர்பாராத விதமாக நீங்கள் கடனில் இருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் அரசியலில் இருக்கீங்களோ இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சமூகத்தில், சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து நீங்கள் விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம், அது ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். யாரெல்லாம் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லா ஏர்னிங் இருக்குது. அது வரைக்கும் பிஸ்னஸ் இருக்கும், பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கும். அது மட்டுமல்ல, இது வரைக்கும் வாழ்க்கையில் எனக்கு திருமணம் வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன் அல்லது திருமணம் டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்குது. ஹையர் எஜுகேஷன் மூலமாக நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அந்த இரண்டாவது திருமணத்துக்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடும். நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வர்றதுக்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், அரசாங்கத்தால் நன்மைகள் இது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது பக்கம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நண்பர்களால், அதே நண்பர்களால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு பிரிவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் நார்மலாக தான் இருக்கும். ஒரு பக்கம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவானும் செவ்வாயும் பார்க்கறது. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அது அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஸோ வேலையில் நான் பெர்மனெண்ட்டு ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க ரொம்ப அலர்ட்டாக இருங்க, கவனமாக இருங்க. வேலை இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், வேலையில் திடீர்னு ஸ்ட்ரகிள், பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. அதனால் ஜாபில் வந்து எல்லாருக்குமே எனக்கு ப்ரொமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ, இன்சென்டிவோ, ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டோ, ஹைக்கோ எது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. ஒருவேளை எதிர்பாராத விதமாக வந்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் யோகம்தான். மற்றபடி நீங்கள் உங்களுடைய வேலையில் எஃபர்ட்டை கொடுங்க.
எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாபில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் பெருசாக இந்த மாதம் இல்லை. உங்களுடைய சபார்டினேட் கீழே வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க, அது மட்டும்தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஆகையினால நீங்கள் எவ்வளவுக்கு உங்கள் ஃபீல்டில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த மாதம் இருங்க. அவசரப்பட்டு வேலையை விடுறது அல்லது வேறு கம்பெனி நினச்சி இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாமே யோசித்து செய்யுங்க. எங்கே போனாலும் உங்களுடைய நிழல், உங்களுடைய கிரகம் உங்களுடைய பின்னாடி வரும். அதனால் வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. ஸோ வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் அங்கே வர்றார். ஆக இந்த சனி சுக்கிரன் பார்வை பழைய பொருட்களை ஏதாவது கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த சனி சுக்கிரனுடைய பார்வை உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலையை உருவாக்கும். ஸோ நீங்கள் ஜாபில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய லெவலில் சாட்டிஸ்ஃபைடு என்பது இல்லை. முதல்ல என்ன பார்த்தோம், உங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷங்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் உங்களுடைய பிஸ்னஸ்லேயும் வேலையிலையும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிஸ்னஸை பண்ணலாமா அல்லது விட்டுறலாமாங்கிற மாதிரியான, இந்த வேலையை தொடரலாமா வேண்டாமாங்கிற மாதிரியான சூழ்நிலைகள், இப்படி மாறுபட்ட சிந்தனைகள் இந்த மாதம் இருக்குது. காரணம், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்திகள். ஸோ இதெல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தேவையற்ற குழப்பங்கள் வேண்டாம், அன்வான்ட் திங்கிங் வேண்டாம். உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு பிராப்தம் இருக்கோ அது கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஆகையினால பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்க கடன் குறையும், நோய் குறையும், இதெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தால் கூட வேலை வாய்ப்பு என்பது ரொம்ப கவனம். ஸோ வேலையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எந்த சின்ன வேலையாக இருந்தாலும் சரி அதை ரசித்து பண்ணுங்கள். இல்லைன்னா அதனால் நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் அம்பாள் இருக்காளோ பெண் தெய்வ வழிபாடை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. அது இல்லாமல் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுக்கான வேலை வாய்ப்புக்கு நீங்கள் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.